நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம் ஏ மக்களுக்கே உன் மேலதான் கோவம் மக்களுக்கே உன் மேல கோவம் அந்த படத்துல ஒரு ஹீரோ அது வேலை வெட்டி இல்லாத பையன் அப்பா அம்மா அவனுக்கு கல்யாணம் பண்ணு நினைக்கிறாங்க சொல்றாங்க அவன் கிண்டல் பண்றான் வற்புறுத்தி ஓகே சொல்லிடுறாங்க அப்ப பெண் பார்க்கற வீட்டுக்கு போறான் அந்த மனப்பெண்ணு இல்ல பாக்குறான் அவன் வெறுப்பா பார்க்கறான் வேண்ட வேண்டாம் மேரேஜ் கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த பொண்ணு வருது பொண்ணு உடனே பார்த்தா அது எடுத்தோட வந்திருக்கிற அப்படின்னு கேட்டது கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு சரி பரவாயில்ல சின்ன வயசுல பழகன்னு தானே போட அவ்வளோன்னு பேசிருப்பாங்க இப்போ அவனுக்கு கொஞ்சம் ஆசை பண்ணிக்கலாம் போல அடுத்த நாளாவத நம்ம ஹோட்டல்ல மீட் பண்ணலான்றாங்க அடுத்த நாள் ஹோட்டல்ல உட்காந்தாங்க ரவி ஒரு நாள் கூட உங்க படத்துல இப்படி பார்த்தது இல்லை ரவி ரங்கராஜ் சார் ஹோட்டல் கொண்டு ஒரு நடுவுல இவங்க ரெண்டு பேரும் நடுவுல ஒரு பிராந்தி பாட்டல் பிராந்தி பெரிய நேரமா இருக்கு தேடி கண்டுபிடிச்சி ரெண்டு கிளாஸ் அந்த பிராந்தி பாட்டல் பிராந்தி பாட்டல் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு ஹீரோயினை உடைச்சி பிராந்தி ஊத்துறா அவன் வேணாங்கிறான் குடுறா குடிச்சிட்டு இவ ஊத்தி இவ குடிக்கிறா இந்த நாட்டில் இப்ப நாலு நாளைக்கு முன்னாள் ஒரு செய்தி படிச்சா மூணு காலேஜ் கேர்ள்ஸ் மூணு படிக்கிற பெண்கள் இப்ப முன்ன கூட செய்தி ஒரு அஞ்சாறு வருஷமா இது பெருசா வந்துக்கிட்டு இருக்கு காலேஜ் கேர்ள்ஸ் இப்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற ஒரு ஒரு தாத்தாவா மனம் நொந்து போய் சொல்ற இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதே பெண்கள் தான் தாய்மார்கள் தான் ஆம்பளை கூட பெண்கள் நல்லா கெடுக்கிறதால தான் குடும்பங்கள் வாழுது தமிழ் குடும்பம் அப்படி எல்லாமே கல்யாணம் பண்ணிக்கிற ஊற்றி இதை குடிடா இவ குடிக்கிறா ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க இது எந்த பண்பாட்டை சேரும்

இப்படி எனக்கு ஒண்ணும் இல்லை கொஞ்சம் நகைச்சுவா இத பண்ணலாம் ஆனா சமுதாயம் கெட்டு போற அளவுக்கு தயசு வேண்டாம் வேண்டுகோள வைக்கிறேன் நான் யாரு மூலம் கொட்ட நீ சிரிக்காத வேறாட்டு இங்கிலீஷ்ல பேசிட்டு நீ சிரிக்கிற பின்னர் நல்ல பெண் நல்ல தமிழ் மகள் என் அருமை சகோதரர்களே எங்க சகோதரர் கே ரங்கராஜனுடைய இந்த அற்புதமான விழாவில் நல்லவர்கள் தான் வந்திருக்கீங்க வாழ்த்த இந்த படம் நல்லா சார் சார் மக்கள் நல்லா இருக்காங்க சார் மக்கள் நல்ல படங்களை நல்லா இருக்காங்க பெரிய ஹீரோ நடிச்ச படங்கள்லாம் போயிடுச்சு சார் இந்த ஒரு வருஷத்துல பல படங்கள் யாரும் சொல்ல ஆனா புதிய நடிகர்கள் சின்ன படங்கள்லாம் வெற்றி பெற்றிருக்கு சார் பாபா நிறைய படம் நிறைய படம் புது டைரக்டர் அவ்வளவு விஷயங்களை அற்புதமா சொல்ற பெருசா எல்லாம் கிடையாது கதைகளை சொல்லியிருக்காங்க கதைகள் கிராமத்தில் இருக்கு சார் கதை ரவிக்குமார் கிட்ட கேளுங்க செல்லமொழி வங்கராஜ் சார் நம்ம தெருவில் இருக்கு சார் கதை நம்ம வீட்டில் இருக்கு சார் கதை நீ எங்க ஃபாரின்லாம் போய் தேட வேண்டாம் சார் தமிழ் பண்பாடு கெடாமல் கலாச்சாரம் சீரழியாமல் நம்முடைய பெண் குழந்தைகள் கெட்டு போகாமல் இந்த கதைகள் மூலமாக நல்ல செய்திகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும் அதை செய்தவர்கள் தான் கே ரங்கராஜன் என் அன்பு சகோதரர் ரவிக்குமார் போன்ற பல இன்னும் டேரக்டர் இருக்காங்க ஏதாவது தவறா பேசியிருந்தா இந்த மன்னிச்சிருங்க நல்லதை நினைத்து தமிழும் தமிழ் பண்பாடும் கலாச்சாரமும் தமிழ் குடும்பங்களும் மேலும் செழிக்க வேண்டும் நாகரிகம் மலர வேண்டும் உலகத்தில் சிறந்த பண்பாடு மிக்கது தமிழ் தமிழ் பண்பாடு ஆகவே அந்த தமிழ் பண்பாடை வாழ வைப்போம் கொஞ்சம் காதல் இந்த கொஞ்சம் மோதல் மிகப்பெரிய வெற்றி பெற்று டைரக்டர் மீண்டும் நிறைய படங்கள் பண்ணணும் பல தயாரிப்பாளர் வாழ வைக்கணும் ஏன்னா தயாரிப்பால் ரவிக்குமார சொல்லுவாங்க சௌதரி படங்களா ஷூட்டிங் வெளியே போனா அவர் ஒரு கணக்கு போட்டு பணம் கொடுத்துருவாராம் கேள்விப்பட்டது அது உண்மைதான் ரவி கிட்ட பணம் கொடுத்துருவார் இவர் ஷூட்டிங் எல்லாம் முடிச்சிட்டு முடிச்சுட்டோன்ற கணக்கு போட்டு மீதி பணம் கொடுப்பாராம் சார் பல டேரக்டர் ஊட விட்டு வாங்கிட்டு போயிடுவோம் அது சில ஆனா நம்மளுக்கு தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும் என்ற எண்ணத்தோட டைரக்ட் பண்ற டைரக்டர்கள் உட்கார்ந்து இருக்காங்க சினிமா வாழும் என்னுடைய ரமேஷ் கண்ணா சொல்லலை அருமை ரமேஷ் கண்ணா நம்முடைய அந்த கழு எங்கள் சச்சு பாசம் மிக்க ஒரு சகோதரி திரையுலகில் ஒரு அவ்வளோ அன்பு எங்கேயோ நிற்கிறேன் ஆட்சி நாங்கள் பார்த்து ராஜன் சார் அது குடும்ப பாசம் சினிமா பாசம் இந்த பாசமும் நேசமும் நெருங்கி இருக்கிற போது சமுதாயம் மலரும் இப்படிப்பட்ட நல்ல திரைப்படங்கள் வர வேண்டும் என்னுடைய கேமராமேன் ஊடக நண்பர்களே இந்த படம் நல்ல படம் அதனுடைய கேமரா ஃபஸ்ட் கிளாஸ் கேமரா அற்புதம் இன்னும் ஒன்று சொல்லணும் நல்லா தமிழ் பேசுவேன் ஆனால் இதில் நாற்பது சதவீதம் இங்கிலீஷ் கலந்து கலந்து பேசியிருக்கேன் தமிழ் மகளே அழகிய தமிழ் மகளே தமிழே பேசு நல்லா வருவேன் உன் அழகை போல தமிழும் மிக அழகானது ஆ அந்த பேரெல்லாம் சொல்லி ஒம்பல மாட்டி விடாதுங்க அதுதான் யூடியூப் நம்ம குழந்த அந்த ட்ரெண்டிங்கே நமக்கு வேணும் அடி கண்டென்ட்டு கண்டென்ட்டுங்கன்னு சொல்கிறாங்க ஆறு கண்டென்ட் போயிரு வாழாச்சு எங்க இருக்குன்னு தெரியல ஆறு கண்டெண்ட் வைக்கோ கத்தனா இரு கண்டெய்னர் கண்டெய்னர் காணும் அப்புறம் நம்ம கண்டென்ட்டை பற்றி எங்கே கண்டுக்க போகிறாங்க அதோ ஒரு கண்டெய்னரை காட்டி அது ஆந்திராவில் பேங்க்கில் வந்தது அப்படின்னு போட்டு விட்டானுங்க அவங்க நினச்சா என்ன ஒன்றா பண்ணுவாங்க அது போட்டோம் எங்கள் ரங்கராஜன் சார் படத்தில் எந்த கான்ட்ரவர்சியும் வரக்கூடாது ஏன்னா அவர் தமிழ் பண்பாடு காத்த தலைமகன் இயக்குநர்களில் அருமை சகோதரர் ரவிக்குமார் கூப்பிட்டார் பேசுனார் அவர்கிட்ட அது அவுட் ஒர்க் பண்ணு ரவிக்குமார் படம் பாருங்கள் பண்பாடு கலாச்சாரம் எங்கேயாவது சிதைவு இருக்கான்னு பாருங்க போல ரங்கராஜன் சார் மதர்லாண்டுக்கு மூணு படம் பண்ணார் மூணுமே சூப்பர் சூப்பர் ஹிட்டு இன்னும் ஒரு படம் பண்ணும் படம்லாம் ஹிட்டு சாங்ஸ் அப்படி தேர்ந்தெடுப்பார் டைட்டில் பூரா தமிழ் தமிழ் டைட்டில் தான் வரும் இது கூட கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் அருமையான அற்புதமான தமிழ் டைட்டில் கொஞ்சம் காதல் இது பெரிய மோதலாக கொஞ்சம் மோதலாக இருக்கும் கொஞ்சம் விலை மோதல் இருக்கும் கொஞ்சம் கூட மோதல் அவர்கிட்ட இருக்காது நம்ம தாய்மார்கள் பாட்டி தாத்தா குழந்தைகள் என் பேர பிள்ளை பேத்தி எல்லாரும் உட்காந்து பார்த்து ரசிக்கலாம் கே எஸ் படங்கள்லாம் பார்த்துருக்கோம் செல்லமணி படங்கள் பார்த்துருக்கோம் கொஞ்சம் கூட விரசம் கூட கம்மியா இருக்கு கவர்ச்சி வேணும் கவர்ச்சி வேணும் அதுக்கு நாகரிகமா ஐயோ பாவி படமா எடுத்தான்னு திட்ட அளவுக்கு இருக்காது ரொம்ப அற்புதமான ஒரு டைரக்டர் வெற்றி பெற டேரக்டர் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த படம் பண்ணிருக்காரு ஸ்ரீகாந்த் அழகான ஒரு ஹீரோ எனக்கு ஒரு ஆறு மாசமா நான் ஒரு பதினஞ்சு ஆடியோ ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டேன் ஹீரோ ஹீரோயினி இருக்கவே மாட்டாங்க மேடையில் டைரக்டர் பாவம் ப்ரொடியூசர் பாவம் எங்களை போல ஆளுங்க நம்ம ஆர்வி உதயகுமார் பேரரசு சார் பாகிதாஜ் சார் இப்படி இப்படித்தான் பண்ணி அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் முடிப்பாங்க ஹீரோ ஹீரோயினி அதிகமாக வர மாட்டாங்க சிலர்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க அவர்கெல்லாம் நன்றி அதில் ஸ்ரீகாந்துக்கும் அந்த ஹீரோயினி நல்லா அழகாக இருக்கீங்கம்மா நல்ல கவலை நல்ல படம் அது படம் ரங்கராஜ் சார் ராசி மிக்கவர் நிச்சயமாக அந்த படம் பெருசாக ஓடும் ஏன்னா தமிழ் பண்பாடு இருக்கிற அழை ரவிக்குமார் செல்லோகு செல்லோமணி கே ரங்கராஜன் இன்னும் இருக்காங்க சில டேரக்டர் இருக்காங்க தமிழை காப்பாற்றுபவர்கள் அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் என்று நான் பணியோடு வேண்டி நான் இப்போ ஒரு ரெண்டு படம் சொல்கிறேன் அது குற்றமாக எடுத்தாலும் சரி குறையாக எடுத்தாலும் சரி நான் ஒரு தமிழனா அந்த படத்தை பற்றி சொல்கிறேன் நீங்கள் தீர்மானிச்சிங்க இப்பெல்லாம் இந்த குத்து பாட்டு அந்த பாட்டு டான்ஸுக்கு ஒரு பதினஞ்சு இருபது டான்ஸஸ் போடுறாங்க கேர்ள்ஸ் அது பாவாடை தைக்கிறதுக்கு மூணு மீட்ரு பாவாடை எடுத்து ஏழு இடத்துல கிழிச்சி கிழிச்சு அதை கட்டி விட்டா அந்த பாவம் பாவம் ஆடையது அது பாவாடை அல்ல பாவம் ஆடை இப்ப நிறைய படத்தில் தமிழானு ஒரு தங்கச்சி பாவம் அந்த படத்துலயே விட்டு விட்டா எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல எல்லாருக்கும் அப்படி ஒரு நாகரிக கலாச்சாரம் அது கவர்ச்சி ஆளுங்க கவர்ச்சி இருந்தது நாகரிகமா படிக்க இவர்தான் தமிழர் இவர்தான் தமிழுக்கு வழிகாட்டி திரைத்து வழிகாட்டி இன்னொரு படம் பார்த்தேன் சார் இப்ப சமீபமா ஒரு வாரத்துக்குள்ள ஒரு படம் நல்லா இல்ல இல்ல ஒரு படம் ரொம்ப நல்லா போயிட்டு அந்த தம்பி டைரக்டர் அழகா இல்ல டிராகன் காலேஜ் ஸ்டூடெண்ட் பூரா காலேஜ் கட்ட வச்சுட்டு தியேட்டர்ல இருக்கான் சார் அந்த படம் கொஞ்சம் தான் பார்த்தேன் இன்னொரு படமும் கொஞ்சம் தான் பார்த்தேன்